இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரை வந்து ஆர்கானிக்காக எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள் நிறையா. இப்போ நான் இதில் தான் வந்து கூட்டு பண்ண போகிறேன், பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை நெருக்கி பறிச்சுன்னு வந்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி க எப்படி கட் பண்ணி கூட்டு கூட்டில் எப்படி பருப்பு கூட சேர்க்கணும்னு காமிக்கிறேன். இப்போ வந்து கீரை பாருங்க, இந்த மாதிரி நெருக்கி வச்சுருக்கேன். இந்த கீரையை தனியாக வேக வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம பருப்பு கூடயே சேர்த்து வச்சிடலாம். பருப்பு வந்து ஒரு ஒரு பிடி அளவுக்கு வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன், ஒரு நாலு பாசி பருப்பு போட்டிருக்கேன் சேர்ந்து வரத்துக்காக. இது வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குக்கரில் ஒரு மூணு சவுண்டு வச்சிடலாம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம். இதை வை மைய ஜலம் விட்டு விழுது மாதிரி அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ இதில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். இந்த கீரை வந்து நம்ம முளைக்கீரை ம மீதி கீரை மாதிரி வேகா வேகாது, வேகும் ஒரு மாதிரி இருக்கும், முருங்கைக்கீரை ஆட்டம் இருக்கும். முருங்கைக்கீரையை நம்ம குக்கரில் வைப்போம் இல்லையா, பருப்பு போட்டு அதுமாரி இது வைக்கலாம். குக்கரில் வைக்க கூ மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவாளுக்கு நீங்கள் இதை தனியாக வேக வச்சுட்டு பருப்பு தனியாக வேக வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மத்து இருக்கு இல்லையா, கீரை மத்து, அதில் நீங்கள் மசிச்சுக்கோங்க. அது உங்களோட விருப்பம், இப்படியும் பண்ணலாம் அப்படியும் பண்ணலாம். மணத்தக்காளி கீரை வேக வைக்கும்போது ஒரு பிஞ்சு வந்து சுகர் போட்டுக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து நமக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அதெல்லாம் உங்களுக்கு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். மூணு விசில் தான் விட்டேன். பருப்பு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளித்து வச்சுருக்கேன். தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். ஜாரில் சொட்டு தண்ணி விட்டுருக்கு, இதை அலம்பி இதில் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கொதிக்க வச்சுட்டு தாளிப்பை கொட்டி ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அரைச்சி விட்டது தாளிப்பெல்லாம் போட்டுட்டேன். உப்பு ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன். ஒரு கொதி விட்டால் போதும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். நான் வந்து பவுலில் போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆகிடுது. இதை வந்து நெய்யில் தான் நான் தாளிச்சிருக்கேன், அதுதான் ரொம்ப நல்லது. அப்படி நெய்யில் தாளிக்கல, எண்ணெயில் தாளிச்சல அப்படின்னா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. நாக்கில் இருக்கிற புண்ணுல இந்த வயிற்றுல இருக்கிற புண்ணு வரைக்கும் கம்ப்ளீட்டாக நல்லா குணமடைய ஒரு ம மருந்துன்னு தான் இதை சொல்லலாம். ஆனால் மருந்துனா நம்ம லிமிட்டாக சாப்பிடுவோம், இது அன்லிமிட்டாகவே சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைலேருந்து பெரியவா வரைக்கும் சாப்பிட்லாம். நல்லா வெந்திருக்கணும், அதுதான் மெயின். அதனால தான் நான் இதை குக்கரில் வச்சிடுறது. உங்களுக்கு வேண்டாம்னா நான் சொன்ன மாதிரி பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, கான்ஸ்டிபேஷன் சொல்கிறல, மலச்சிக்கல், அது கம்ப்ளீட்டாக இருக்காது. அந்தமாரி இருக்கிற வாழ்க்கை வயசானா நிறையா மாத்திரைகள் சாப்பிடும்போது இந்த மாதிரியான தொந்தரவு இருக்கும். அதுக்கு இதுமாரி எடுத்துட்டேன்னா நல்லாயிருக்கும். கூட்டு பண்ணியிருக்கேன், வாழைக்காய் கறி பண்ணியிருக்கேன், தக்காளி ரசம் வச்சுருக்கேன். காம்பினே சாரி இருக்கேன் வாழைக்காய் கறி ரசம் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த கீரை கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.